Captain Vijayakanth இவருடைய மறைவு செய்தி வந்து உண்மையிலே நமக்கு வந்து வருத்தமளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் வந்து பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள்ங்கிற அந்த கேட்டகரியெல்லாம் கிடையாது. அனைவருக்குமே பிடித்த ஒரு நபராகத்தான் திரு விஜயகாந்த் அவர்கள் இருந்திருக்கிறார். ஒரு நடிகராக, ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவராக, ஒரு தேசியவாதியாக, இதெல்லாம் விட பிரதானமாக தைரியமிக்க ஒரு மனிதராக அரசியலில் வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல் தன்னுடைய பாணியில் வந்து ஒரு அரசியல் செஞ்சது வந்து உண்மையிலே வந்து போற்றுதலுக்குரிய ஒரு விஷயம்தான். இதில் வந்து மக்கள் நமக்கு வந்து ஒரு சில சங்கடங்களும் இருந்தது. அவரை வந்து ரொம்ப நம்ம கலாய்ச்சது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நம்ம வந்து நம்மளுடைய பேரில் வந்து தவறுகள் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி வந்து அவருடைய மறைவு செய்தி வந்து உண்மையிலே ஒரு வருத்தம் அளிக்குது. 71 வயசில் வந்து அவருடைய இந்த மரணம் வந்து அந்த தொண்டர்கள் மத்தியில் வந்து உண்மையிலேயே ரொம்ப அவர்களை வந்து உருகுலைக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்தவித சந்தேகமே வேண்டாம். காலையிலேருந்தே பல அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து அவருடைய மறைவுக்கு வந்து இரங்கல்களை தெரிவித்துக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து இந்திய அரசியலில் வந்து முக்கியமாக தமிழக அரசியலில் வந்து ஒரு நடிகராக அரசியலில் சாதித்த ஒரு மனிதர் வந்து திரு விஜயகாந்த் அவர்கள். 2011 வந்து எதிர்க்கட்சி தலைவராக சட்டமன்றத்தில் அமர்ந்த ஒரு மனிதர். அந்த சமயத்தில் கூட வந்து அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. ஏன்னா அவர் ஒரு 4 வருட காலம் திரு ஜெயலலிதா அவர்களோட இணக்கமாக போயிட்டு கடைசி ஒரு வருஷத்தில் வந்து எதிர்த்து நின்று அரசியல் செஞ்சு அதை வச்சு திருப்பி நம்ம ஆதாயம் தேடலாம் அப்படிங்கிறத விஜயகாந்த் நினைக்கல. மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த சட்டப்பேரவையில் முதல் வருடமே ஜெயலலிதாவுக்கு எதிராக குரல் கொடுத்தவர் திரு விஜயகாந்த். அதன் மூலியமாக தன்னுடைய அரசியலுக்கு கூட நிறைய வீழ்ச்சிகளை வந்து அவர் சந்தித்தார். தன்னுடைய கட்சி எம்எல்ஏக்களே கூட ஏடிஎம்கே போகிறது இதெல்லாம் கூட பார்க்க முடிந்தது. மேலும் அவர் வந்து திருப்பி மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி நின்று ரொம்ப அந்த அரசியலில் வந்து அவர் சாதித்தது விஷயங்கள் வந்து அதிகம் தான். நம்ம என்னதான் அவர் வந்து ஒரு ஃபெயிலியராக தேமுதிகவை இப்பைத்த நிலைமையில பார்த்தீங்கன்னா கூட அவர் வந்து ஏற்கனவே அந்த கட்சியை வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு போனார். ஆனால் அவருடைய உடல்நிலை வந்து அந்த தொடர்ந்து அந்த அரசியல் உழைப்புக்கு வந்து ஒத்துழைக்கலை அப்படின்னு சொல்லி தான் நம்ம உண்மையிலேயே சொல்லணும். இதே வந்து நடிகராக இருக்கும்போது கூட நீங்கள் இந்த நடிகர் சங்கத்தெல்லாம் இன்றைக்கெல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு ஜாலியாக இருக்காங்க. கட்டடம் கட்டிட்டு விஷால்லாம் அந்த நடிகர் சங்க தலைவர் பதவிக்கு போட்டி போடும் போதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இவர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது வந்து போட்டியே கிடையாது. விஜயகாந்துக்கு எதிராக போட்டியே இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் திரு விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா நடிகர் சங்கம் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கடனில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்த நடிகர் சங்கத்தை தூக்கி நிறுத்தினார் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஏன்னா மலேசியா, சிங்கப்பூர் போன்ற இடங்களில் வந்து கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அந்த நடிகர் சங்கத்தை வந்து அவர் வந்து மேலோங்கி கொண்டு வந்திருக்காரு. போன முறை கூட நாங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜயகாந்த் கவலைக்கிடம்னு இருக்கும்போது கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ரொம்ப கவலைக்கிடமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். பட் ஆனால் அதிலிருந்து மீண்டு வந்துட்டார். அப்பாடா ஒரு வழியாக வந்து மீண்டு வந்துட்டார், இன்னும் கொஞ்ச நாள் கேப்டன் இருப்பார் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தோம். ஆனால் எதிர்பாராத விதமாக கொரோனா தொற்றின் காரணமாக திரு விஜயகாந்த் அவர்கள் மரணித்ததாக நமக்கு இன்றைக்கி காலையிலேருந்து நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ உண்மையிலேயே நாங்கள் வந்து இதுக்கு ஒரு வருத்தப்படுறோம். ஒரு தேசியவாதியாக நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்து வியந்த ஒரு மனிதனுடைய மறைவு வந்து உண்மையிலேயே எங்களுக்கு வந்து அதிர்ச்சி தான் அளிக்குது. ஸோ விஜயகாந்த் அவர்களுடைய தொண்டர்களுக்கும் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் என்னை போன்ற விஜயகாந்தினுடைய அபிமானிகளுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சு நல்ல கதி அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.